P K N செய்திகளுக்காக புதியவன். இன்று ஜூலை இருபத்தைந்து மாலை ஆறு மணியளவில் திருவொற்றியூர் பாலகிருஷ்ணா நகரில் அமைந்துள்ள தனியார் திருமண மாளிகையில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே. குப்பன் அவர்களின் இளைய மகனும் மறைந்த திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட இளைஞரணி இணை செயலாளருமான மோகன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் வருகின்ற முப்பதாம் தேதி அனுசரிக்கப்பட உள்ள நிலையில் அதற்காக ஆயிரம் பேருக்கு அன்னதானம் மற்றும் வேட்டி சேலை வழங்குவதற்கான டோக்கன்களை மக்களுக்கு குப்பன் அவர்கள் நேரில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வட்ட செயலாளர்கள் கண்ணன், ரவிச்சந்திரன் மற்றும் கழக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். வருகின்ற முப்பதாம் தேதி காலை ஒன்பது மணியளவில் தேரடி சன்னதி தெரு பட்டினத்தார் கோவில் அருகில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் மற்றும் வேட்டி சேலைகள் மறைந்த மோகன் அவர்களின் நினைவாக வழங்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏய், அப்படி போகாத ரவி. இவர் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நீ போ. அதுக்கப்புறம் நீ முடிக்கும் போது அவர் உட்காரு. என்ன வருத்தம்னா?